ஒரு கட்சிக்கு ஒரு தலைவன் முக்கியம். அந்த தலைவன் மக்களின் எண்ணங்களை, மக்களின் மனங்களை தன் பக்கம் ஈர்க்கிற சக்தியை கொண்டிருக்க வேண்டும். பேச்சாற்றல் இருக்க வேண்டும், அறிவாற்றல் இருக்க வேண்டும், அன்போடு அரவணைக்க தெரிந்திருக்க வேண்டும், முகத்தில் ஒரு வசீகரம் தெரிய வேண்டும். இது எதற்கும் சொந்தக்காரர் இல்லை பழனிசாமி. கடமை இருந்தால் வீரனாகலாம், கருணை இருந்தால் வள்ளலாகலாம், பொறுமை இருந்தால் மனிதனாகலாம், இந்த மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம் என்கிற தலைவனுக்கான தத்துவத்தை புரட்சி தலைவர் தனது பாடல் வரிகள் மூலம் சொல்லியிருக்கிறார். கடமையோ பொறுமையோ கருணையோ எடப்பாடியிடம் இருக்கிறதா? அன்போடு அரவணைக்கிற பக்குவம் இருக்கிறதா? அறிவோடு பேசுகிற பேச்சாற்றல் இருக்கிறதா? எழுதி கொடுப்பதை கூட பார்த்து படிக்க தெரியாத ஒரு நபர். எதிர்கால திட்டம் என்ன, நாட்டிற்கு தேவையான சட்டம் என்ன என்று எதையாவது அவரால் சொல்ல முடியுமா? எதையும் சொல்ல முடியாது. ஏதோ குறுக்கு வழியில் கொல்லைப்புறமாக திருமதி VK Sasikala அவர்களின் தயவால் ஆட்சிக்கு வந்துவிட்டார். அவர் இல்லை என்றால் பழனிசாமி யார் என்பதை யாருக்கும் தெரிந்திருக்காது. அப்படி வந்துவிட்டு கூட இருந்தவர்களுக்கே குழியை பறித்துவிட்டு, உண்ட வீட்டிற்கே ரெண்டகத்தை செய்துவிட்டு, தனக்கு வாய்ப்பை வாரி வழங்கியவர்களின் காலையெல்லாம் வாரிவிட்டு, நம்பிக்கை துரோகி என பெயரெடுத்துவிட்டு, துரோகத்தின் பிம்பமாக தோல்வியின் நாயகனாக மாறிய பழனிசாமி அதிமுகவில் இல்லாமல் இருப்பதே அதிமுகவிற்கு நல்லது. அவர் அப்புறப்படுத்தினால்தான் இனி அதிமுகவிற்கான எதிர்காலமே சிறந்ததாக இருக்கும்.